சச்சின் திரைப்படம் தமிழகம் முழுவதும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 20 வருஷம் கழிச்சு 2005ல வெளியான சச்சின் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி விஜய் படத்துல கில்லி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அடிப்படையில இப்போ இன்னைக்கு வந்து சச்சின் படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட திரையரங்குல போய் இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த celebration வந்து நீங்க கண்ணால பார்க்கலாம். விஜய் படம் அப்படின்னாலே தமிழ்நாட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, ரசிகர்களோட கொண்டாட்டம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க முடியும். tamilnadu மட்டும் இல்லாம கேரளா, ஆந்திரா, ஏன் உலகம் முழுக்கவுமே விஜய்க்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்காங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த அடிப்படையில சச்சின் படத்தோடைய ரீ ரிலீஸ் படம் ஆகப்போகுது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவே விஜய் ரசிகர்களுக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. இதுக்கு பத்தின சோசியல் மீடியால நிறைய போஸ்டர்ஸ் வந்து நம்ம தினந்தோறும் பார்க்கிறோம். ரசிகர்களால அந்த படம் வந்து எப்போ வரும்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலைமையில இன்னைக்கு வந்து இந்த படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பாக்குறதுக்காக திரையரங்குல சின்ன பசங்க, அதாவது 2K கிட்ஸ்ல தொடங்கி 90s kids, 80s கிட்ஸ்ன்னு ஒரு பெரிய ஒரு வயது வித்தியாசமே இல்லாம ஒரு ரசிகர் பட்டாளம் வந்து திரையரங்கை நோக்கி பயணம் போறாங்க அப்படின்றத நம்ம கண்ணால தியேட்டருக்கு போனீங்கன்னா அதை விட்னஸ் பண்ண முடியும். விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலயுமே எவால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றத வந்து விஜய் படங்களோட எவால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றத தங்களை வந்து அந்த படத்தோட பொருத்தி பாத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 90s kids அப்படின்னா அந்த காலத்துல இளைய தளபதியா இருந்தவர் வந்து இப்ப 20s kids அப்படின்னு, அதாவது 2K கிட்ஸை பார்த்தோம் அப்படின்னா தளபதியா அவருடைய வந்து ஒரு மாஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்திருப்போம், ஒரு மாசான டைலாக், அவருடைய பஞ்சு டைலாக் அப்படின்னு பார்த்து ரசிச்ச அந்த 2K kids வந்து அந்த 90s பீரியட்ல, அதாவது 2005 அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து இளைய தளபதியா விஜய் இருக்கும்போது அந்த விஜய் வந்து எப்படி இருந்தாரு அப்படின்றது தியேட்டர்ல பாக்குறதுக்கு அந்த தியேட்டர் மூவ்மெண்ட் வந்து இந்த படம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு தான் பார்க்கணும். ஏற்கனவே கில்லி படம் ரிலீஸ் ஆகி அது மிகப்பெரிய சக்சஸ் கொடுத்துச்சு. விஜய் படம்னாலே தமிழ்நாட்டை ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய ஆர்வம் வந்து எப்பவுமே இருக்கும். அந்த அடிப்படையில தான் இந்த படம் சச்சின் படம் ரிலீஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட விஜய் அவர்களுடைய சினிமா கெரியரே வந்து ஒரு முடிய போகுது. அவரே சொல்லியிருக்காரு, ஜனநாயகனுக்கு அப்புறமா படம் கமிட் ஆக போறது இல்ல, முழு நேரமா அரசியல்ல ஈடுபட போறேன் அப்படின்னு சொன்ன சூழ்நிலையில தொடர்ந்து விஜய் படங்கள் வந்து ரீரிலீஸ் ஆகும்போது ஒரு பெரிய கொண்டாட்டங்கள், செலிப்ரேஷன்ஸை வந்து திரையரங்களை தொடர்ந்து பார்க்க முடியுது. அதாவது வந்து இப்போ 90s பீரியட்ல பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு கியூட்டான ஒரு லவர் பாயா, அவருடைய படங்கள்ல ஒரு அவருக்கே உரித்தான உடல் மொழியில காமெடிகள் வந்து நல்லா பண்ணக்கூடிய ஒரு நடிகரா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எவால்வ் ஆகிட்டு தான் இன்னைக்கு ஒரு மாஸ் ஹீரோவா தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்திய அளவுல ஒரு பேசக்கூடிய நம்பர் 1 ஸ்டாரா இன்னைக்கு உயர்ந்திருக்காரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் எவ்வளவு பீரியட்ல வந்து எப்படி எப்படிலாம் அவர் உழைப்பு போட்டிருக்காரு, அவர் காமெடிக்காக எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்காரு, அவர் டான்ஸை வந்து எப்படி மக்கள் வந்து ரசிக்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்கள் வந்து ஒவ்வொரு படங்கள்லயும் ஒரு மெருகேத்தி மெருகேத்தி அவர் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிச்சிருக்காரு. அதுல வந்து முழு நேரம் என்டர்டைன்மெண்ட் படமா இந்த சச்சின் படம் வந்து அந்த காலகட்டத்துல, அதாவது 2005 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சிருக்கலாம். கிட்டத்தட்ட இந்த சச்சின் படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமா பேசக்கூடிய விஷயம் அப்படின்னா விஜய் ஜெனிலியா அந்த காம்போ இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு கியூட்டான ஒரு பேரா இப்ப வரைக்குமே பேசக்கூடிய ஒரு பேரா, அந்த ரெண்டு பேருடைய கியூட் எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து ரொம்ப பார்த்து ரசிச்சிருக்கோம் அப்படின்றது உண்மையான விஷயம். அதை வந்து தியேட்டர்ல கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த சச்சின் படம் ரீ ரிலீஸ் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத யாராலுமே மறுக்க முடியாது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா விஜய் வந்து நல்லா பேசக்கூடியவர், நல்லா டான்ஸ் ஆடக்கூடியவர் அப்படின்னு மட்டும் இல்லாம ஒரு ஹியூமரான ஒரு ஆக்டர், நல்ல ஒரு காமெடி சென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர். வடிவேலு சச்சினுடைய காம்போ இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒரு எவர் கிரீனான ஒரு காம்போவா எப்பவுமே இருந்திருக்கு. அதே நேரத்துலதான் இந்த சச்சின் படத்துலயுமே வந்து அந்த ரெண்டு பேருடைய காம்போ வந்து அவ்வளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கும் அந்த டைம்ல பார்க்கும்போது. அதெல்லாம் திருப்பி ஒரு ரீக்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு மூமெண்டா இந்த சச்சின் ரீ ரிலீஸை வந்து மக்கள் பாக்குறாங்க, ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. வயது வித்தியாசமே பார்க்காம ஒவ்வொருத்தருமே அந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலுமே விஜய் வந்து தங்களோட பொருத்தி பாக்குறாங்க. அதாவது சின்ன வயசுல நான் இப்ப என்னைய கூட கம்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு சின்ன வயசுல விஜய் ஒரு படங்கள் பார்க்கும்போது நான் ஒரு குழந்தையா இருந்திருப்பேன். இப்ப சச்சின் படம் பார்க்கும்போது நான் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற ஒரு பையனா இருந்திருப்பேன். அடுத்த கட்டத்துக்கு வரும்போது ஒரு 20 வருஷம் கழிச்சு விஜய் வந்து தளபதியா நம்ம பார்க்கும்போது அவர் ஒரு வேற ஒரு எவால்வேஷன்ல வேற ஒரு ஸ்டேஜ்ல அவர் இன்னைக்கு இருக்காரு, இன்னைக்கு நம்பர் 1 இடத்துல இருக்காரு. அப்ப அந்த காலகட்டத்துல பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு கியூட்டா பார்த்த விஜய் இன்னைக்கு வந்து ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோவா மாறி இருக்காரு அப்படின்னும் போது இது எல்லாத்தையுமே ஒன்னா ஒரே இடத்துல பாக்குறதுக்கு இந்த ரீ ரிலீஸ் படங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ரசிகர்களுக்கு உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் ஏன் எதிர்பார்ப்பையுமே கிளப்பி இருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் நமக்கு வேண்டியதில்லை. சச்சின் படம் ரீ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சரி, தமிழ்நாட்டுல சென்னையில தொடங்கி அந்த பக்கம் கன்னியாகுமரி, மதுரை, கோயம்புத்தூர் அப்படின்னு எல்லா மாவட்டங்கள்லயுமே வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடி தீக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு புது படம் வருது, குறிப்பா விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படம் வருது அப்படின்னா அந்த படத்தை வந்து எப்படி போய் செலிப்ரேட் பண்ணுவோம்? ஏன்னா கடைசி படம் அப்படின்னும் போது விஜய் மேல ஒரு பெரிய கிரேஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலை நம்ம எப்படி போய் அந்த புது படத்தை செலிப்ரேட் பண்ணுவோமோ அந்த celebration ல ஒரு துளி கூட ரசிகர்கள் மத்தியில வந்து ஆர்வம் குறையாம இந்த படத்தை செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி தீர்க்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த படம் ஒரு ரீ ரிலீஸ்லயே ஒரு பெரிய உச்சத்தை தொடும். ஏற்கனவே கில்லி படம் அந்த உச்சத்தை தொட்டுது அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். அந்த வகையில் இந்த படமும் அந்த மாதிரியான ஒரு உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சினிமா நடிகரா ஒரு எவால்வ் ஆகி உழைச்சி உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு சொல்லணும். சும்மா ஒன்றும் விஜய் அப்படின்னு ஒரு நம்பர் 1 இடத்துக்குலாம் வந்திருக்க முடியாது. அவருடைய உழைப்பு வந்து மிகப்பெரிய காரணமா இருந்திருக்குன்றத யாரும் மறுக்கவோ இல்ல இதை பத்தி மறைக்கவும் முடியாது. இதெல்லாம் கண்ணு முன்னாடி ஒவ்வொருத்தருமே பார்த்து அவர் வளர்ந்து வந்தவர். ஸோ அடுத்த கட்டமா அவருடைய அரசியல் பயணம் தொடங்க இருக்காரு. ஸோ அந்த பயணத்துல அவருடைய எவாலுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படத்தை பார்க்கும்போது இந்த படத்தோட ஃபீலிங், அந்த படத்தை எப்படி நம்ம கன்வே பண்றோம். இந்த படம் 100 முறைக்கு மேல வீட்டுல வந்து பார்த்துருக்கலாம். நம்ம வந்து பல இடங்கள்ல இந்த படத்தை நம்ம திருப்பி திருப்பி பார்த்திருப்போம். ஆனா வந்து இது தியேட்டர்ல போய் ரீக்ரியேட் பண்ணும்போது அந்த மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒவ்வொரு ரசிகர்களுடைய கண்களையும் பார்க்கும்போது அதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாம தியேட்டர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு என்ஜாய் பண்றக்கூடிய ஒரு படமா இந்த படம் அமையும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. திரைத்துறையில பெரிய பட்ஜெட்ல வரக்கூடிய படங்கள் கூட சமீப காலமா தோல்வியை சந்திக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி சின்ன பட்ஜெட்ல வரக்கூடிய படங்கள்லாம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையிறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நல்ல கதை, நல்ல படம் அப்படின்னா அந்த படத்தை வந்து ரசிகர்களும் மக்களும் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே போல திரைப்படங்கள், திரைப்படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், எப்பவுமே வந்து ஒரு புது படத்தை ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு சுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஆனா விஜய் மாதிரி ஒரு பெரிய நடிகர்கள், உச்ச நடிகர்களுடைய படங்கள் அது ரீ ரிலீஸ் ஆனாலும் கூட, 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படமா இருந்தாலும் கூட அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை வந்து இன்னைக்கும் அந்த படம் கலெக்ட் பண்ணும் அப்படின்னும் போது ப்ரொடியூசர்ஸ்க்குலாம் கண்டிப்பா ஒரு ஹாப்பி இருக்கும் அப்படின்னு தான் சொல்றேன். சச்சின் படத்தையே ரீ ரிலீஸ் பண்ண தயாரிப்பாளர் கலைப்புலி தானு அவர்களுக்கு விஜய் ரசிகர்கள் சார்பா நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சச்சின் படத்தை நீங்க எல்லாருமே தியேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி திரைப்படங்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த நான்காம் தூண் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க.